வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரை புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் காப்பீட்டுத் தொகையை குறைக்க அமைச்சரவை அனுமதி. துறைமுகங்களில் தேங்கி நிற்கும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மீண்டும் உயரும் நிலை. தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் இல்லை, அரசு அறிவிப்பு. விசா முடிந்தும் நாட்டில் இருக்கும் வெளிநாட்டவர்களை கைது செய்ய நடவடிக்கை. விவாதம் வேண்டாம், சபாநாயகருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நாமல் ராஜபக்ஷ. தேசபந்துவை போலவே தவறு செய்த ஏனையவர்களும் கையாளப்பட வேண்டும், சபையில் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டு. நாடளாவிய ரீதியில் முப்பத்து ஒன்பதாயிரத்தி இருநூற்று அறுபத்தேழு ஆசிரியர் வெற்றிடங்கள். சத்ருகொண்டான் படுகொலை நடைபெற்ற ராணுவ முகாமில் அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை. காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைக்க மக்கள் எதிர்ப்பு, மன்னாரில் கடையடைப்போம். விவசாயிகளுக்கான நஷ்டஈடு வழங்கப்படும், அமைச்சர் அறிவிப்பு. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் காப்பீட்டுத் தொகையை குறைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது ஒரு மில்லியன் ரூபாய் காப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகின்றது. அதனை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக குறைப்பதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
புதிதாக இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இரண்டு மாதங்களுக்கு மேலாக கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்களில் தேங்கி நிற்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதனால் மேலதிக வாகனங்களை இறக்குவதில் கடுமையான தளவாட சவால்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுங்க வட்டாரங்களின்படி மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் திறக்கப்பட்ட வங்கிக் கடன் கடிதங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்ட ஜப்பானிய வாகனங்கள் விடுவிக்கப்படாததால் இவற்றில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. மே இருபத்தி ஏழு அன்று எழுந்த இந்த பிரச்சினை தீர்க்கப்படாமல் உள்ளது. இதனால் அரசாங்கம் தெளிவான கொள்கை பதிலை வழங்க தவறியதால் பல இறக்குமதியாளர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாகனங்களுக்கான தாமத கட்டணங்கள் தற்போது நீடிக்க முடியாத அளவை எட்டியுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு வாகனத்திற்கு கட்டணங்கள் ரூபா ஐந்து லட்சம் வரை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. திரட்டப்பட்ட தாமத கட்டணங்கள் மொத்த இறக்குமதி செலவுகளுடன் சேர்க்கப்படும் என்றும் இதனால் வாகனங்கள் வெளியிடப்பட்டவுடன் உள்ளூர் சந்தையில் வாகன விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயரக்கூடும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் எச்சரிக்கின்றனர்.
தற்போது தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என பாதுகாப்பு செயலாளர் ஏர்வை மார்ஷல் சம்பத் துய்யகொண்டா தெரிவித்தார்.
அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு சீனா நன்கொடை அளிக்கும் அதிகாரப்பூர்வ விழாவில் பங்கேற்று பாதுகாப்பு செயலாளர் இதனை தெரிவித்தார். பாதாள உலகம் ஒருபோதும் தேசிய பாதுகாப்புடன் நேரடியாக தொடர்புடையது அல்ல, அது பொது பாதுகாப்பு அமைச்சினால் கட்டுப்படுத்தப்பட்டு வருவதாகவும் பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்புக்கும் போலீசாருக்கும் தேவையான ஆதரவை நாங்கள் வழங்குகிறோம். தேசிய பாதுகாப்பிற்கு எந்த ஆபத்தும் இல்லை. பாதாள உலகம் அரசியல் பாதுகாப்பை இழந்துவிட்டது. அதனால் தான் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுகின்றன. பாதாள உலகம் குழப்பத்தில் உள்ளது. பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். பொது பாதுகாப்பு அமைச்சு வேலை திட்டம் ஒன்றை செயல்படுத்துகின்றது என்றும் பாதுகாப்பு செயலாளர் மேலும் தெரிவித்தார்.
விசா முடிந்தும் நாட்டில் தங்கியிருந்த இருநூற்றி பத்தொன்பது வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
பாராளுமன்றில் இன்று உரையாற்றிய போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். அதன்படி விசா முடிந்தும் நாட்டில் இருக்கின்ற வெளிநாட்டவர்களை கைது செய்யவும் அவர்களின் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்காக தவறான தகவல்கள் மற்றும் போலி ஆவணங்களை தயாரித்த நபர்கள் தொடர்பாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிகளை பயன்படுத்தி கொலை செய்த இருநூற்று நாற்பத்தொரு பேர், கொலை முயற்சி மற்றும் காயப்படுத்தலுக்காக நூற்று எண்பது பேர் மற்றும் விலங்குகளை கொன்றதற்காக நான்கு பேர் உட்பட நானூற்று இருபத்தி ஐந்து பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் முன்மொழிவு மீதான விவாதத்தை நடத்துவதன் சட்டபூர்வத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நிலையியல் கட்டளை தொன்னூற்று எட்டு எஃப் இன் கீழ் நீதிமன்றில் விவாதிக்கப்படுகின்ற வழக்கு தொடர்பான ஒரு விடயத்தை நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் ஒன்பது வழக்குகள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. நீதிமன்ற வழக்கின் முடிவு நாடாளுமன்ற விவாதத்தால் பாதிக்கப்படாது என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கூறினார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் தொடர்புடைய விதிகளை ஆராய்ந்த பின்னர் நாடாளுமன்ற விவாதம் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இதனால் இன்று பிரேரணையை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள அனுமதிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கையாண்டதைப் போலவே தவறு செய்த ஏனையவர்களும் கையாளப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
ஜனாதிபதியின் செயலாளரின் மனைவி பயணித்த வாகனம் பலரை இடித்து காயப்படுத்தியதாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஜனாதிபதியின் செயலாளர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இருப்பினும் அது நடக்கவில்லை. ஜனாதிபதியின் சில பாதுகாப்பு அதிகாரிகள் அரசு தலைவருடன் வெளிநாட்டு பயணத்திற்கு பிறகு திரும்புகின்ற போது மதுபானம் வாங்கியதற்காக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த அதிகாரிகள் பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். தேசபந்துவை நீங்கள் கையாளும் விதத்தில் இந்த நபர்களையும் நீங்கள் கையாள வேண்டும். இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். மேலும் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான தீர்மானத்தை ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரிப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் வகையில் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ள சட்ட மூலத்திற்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு விடுதலை புலிகள் அமைப்பை மகிழ்விப்பதற்காக இந்த சட்டம் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்காக மாத்திரம் நாங்கள் போராடவில்லை. எதிர்கால ஜனாதிபதிகளுக்காகவும் தேசியத்திற்காகவும் இந்த சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து எதிர்வரும் மாதத்துடன் ஒரு வருடம் நிறைவடையவுள்ள நிலையிலும் கடந்த அரசாங்கங்களை மாத்திரம் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் கடந்த அரசாங்கத்தின் பொருளாதார மற்றும் அபிவிருத்தி திட்டங்களை மாற்றமில்லாமல் நிறைவேற்றுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். அப்போது தற்போதைய செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் பதிலளிக்க நேரிடும் என்றும் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு ஆசிரியர் வெற்றிடங்களிலிருந்தும் தற்போது வரையில் பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்படவில்லை என்று கல்வி உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று இடம்பெற்ற வாய்மொழி மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பட்டதாரி ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தாலும் அதற்கெதிராக உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. அதனையடுத்து நீதிமன்றத்தால் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான போட்டி பரீட்சை இடைநிறுத்தப்பட்டது. தற்போது வரையில் பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்படவில்லை. நாடளாவிய ரீதியில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று அறுபத்தேழு ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. கல்வி சுற்றறிக்கையின்படி இரண்டாயிரத்து அறுநூற்று நான்கு வெற்றிடங்கள் அகற்றப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் டிப்ளோமா மாகாண பாடசாலைகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
சத்துருகொண்டான் படுகொலை நடைபெற்ற இராணுவ முகாமில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என சத்துருகொண்டான் படுகொலை நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு தலைவர் வைரமுத்து குழந்தை வடிவேலு கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பு ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த அவர்,
வணக்கம். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒன்பது ஒன்பது அன்று சத்துருக்கொண்டான், பனிச்சேடி, கொக்கிவில், பிள்ளையாரடி ஆகிய கிராமங்களில் படுகொலை செய்யப்பட்டு நூற்றி எண்பத்தி நாலு பேர்களை படுகொலை செய்யப்பட்டுள்ளது. இந்த படுகொலை இலங்கை இராணுவத்தினராலும் முஸ்லீம் ஊர்காவல் படையினராலும் படுகொலை செய்யப்பட்டது. இந்த படுகொலைக்கு நேரடியாக சாட்சியங்களும் இருக்கின்றது. இந்த படுகொலையில் நேரடியாக பாதிக்கப்பட்ட சார்பில் தற்போது புதிய அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் வந்த காரணத்தினால் தற்போது இந்த படுகொலையெல்லாம் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக செம்மணி படுகொலை தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் மிக கொடூரமாக நடந்த படுகொலை என்றால் சத்துருக்கொண்டான் படுகொலை. இந்த படுகொலை இராணுவ முகாம் சத்துருக்கொண்டானில் அமைந்த போஸ்டவுன் இராணுவ முகாமில் நூற்றி எண்பத்தி நாலு பேரை அழைத்து கொண்டு செல்லப்பட்டு வாளாலும் கத்தியாலும் டயராலும் போட்டு எரித்து கொல்லப்பட்டு இன்று இதுக்கான நீதி இதுவரை கிடைக்கவும் இல்லை. இரண்டு ஆணைக்குழுவில், ஜனாதிபதி ஆணைக்குழு இரண்டு ஆணைக்குழுவில் நான் சாட்சிகள் தெரிவித்துள்ளேன். ஒன்று சந்திரிகா அம்மையார் ஆணைக்குழுவில் சாட்சிகள் தெரிவித்திருந்த நான். இதற்கான நீதி இதுவரையும் கிடைக்கவில்லை. இதில் நேரடியாக சந்திரிகா அம்மையார் ஒரு ஆணைக்குழுவை நிறுவி இதில் ஓய்வு பெற்ற ஒரு நீதி அரசர் பாலகிருஷ்ணர் அவர்கள் விசாரணை செஞ்சதில் இதில் நாலு இலங்கை இராணுவத்தினர் இனங்காணப்பட்டு பெயர்களையும் இங்கே கூறப்பட்டது. இதில் முக்கியமான சூத்திரதாரி தொண்ணூறாம் ஆண்டு இங்கே இருந்த பிரிகேடியர் பேசி பெர்னாண்டோ, அடுத்ததாக அந்த கேம்பு அதாவது ஆமி முகாமுக்கு பொறுப்பாக இருந்த கேப்டன் கேரத், அடுத்த கேப்டன் வர்ணகுலசூரிய, கேப்டன் விஜயநாயக்க, இவன் இந்த நாலு பேரும் அந்த ஆணைக்குழுவால் இவர்கள்தான் இந்த படுகொலைக்கு முக்கிய சூத்திரதாரி என்று இனங்காணப்பட்டும் இதுவரைக்கும் எந்த நீதியும் எந்த இதுவும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனவே இந்த படுகொலையை உடனடியாக இந்த புதிய அரசாங்கம் இதை சர்வதேச எங்களுக்கு உள்நாட்டு விசாரணையில் எந்த நம்பிக்கையும் இல்லை எங்களுக்கு. இதுவரை இப்போ இத்தனை ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டு எந்த நம்பிக்கையும் இல்லை. இது சர்வதேசத்துக்கு கொண்டு போய் சர்வதேச விசாரணை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த படுகொலை தற்போது அந்த போஸ்டன் கேம்பை, அந்த முகாம் அமைந்திருந்த கேம்பை தற்போது இல்லை ஆமி, அந்த இதை ஆய்வு செஞ்சு அகழ்வு செஞ்சால் அதுக்கு நிறைய எலும்புக்கூடுகள் எடுக்கலாம் என்பதை தற்போது கேட்டுக்கொண்டு இந்த பாதிக்கப்பட்டவன் எனது அம்மா, எனது அப்பா, எனது தம்பி, என்ற என்ற தங்கச்சி, எனது அக்காவின் பிள்ளை மூன்று, அம்மம்மா, அம்மப்பா ஆகிய நேரடியாக பாதிக்கப்பட்ட என் குடும்பம் பத்து பேரை இழந்துள்ளேன். எனவே இதை சர்வதேச விசாரணை செய்ய வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மன்னர் தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாவது நாளாக இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாரின் ஏற்பாட்டில் இரண்டாவது நாளாக இன்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டத்திற்கு பூரண ஆதரவை வழங்கும் வகையில் மன்னார் நகர பகுதியில் உள்ள ஒரு சில உணவகங்களை தவிர அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டது. மீனவர்கள் கடத்தொழிலுக்கு செல்லாது குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். மேலும் மன்னார் தீவுக்குள் இரண்டாம் கட்ட காற்றாலை திட்டங்களுக்கான மூலப்பொருட்கள் எதுவும் தீவு பகுதிக்கு கொண்டுவரக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த அமைதி போராட்டத்தில் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார், அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள், மீனவ அமைப்புகள், வர்த்தகர்கள், பொதுமக்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
சிறை கைதிகளுக்கு அரசாங்கம் தொழில் பயிற்சி சான்றிதழ்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது என வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார்.
திருகோணமலை சிறைச்சாலை மற்றும் திருகோணமலை மாவட்ட தேசிய பயிலுனர் அதிகார சபை ஆகியவற்றுக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை நேற்று மேற்கொண்டு பிரதி அமைச்சர் அங்கு சிறை அதிகாரிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்தார். சிறை கைதிகளுக்கு தொழில் பயிற்சிகளை வழங்கும் திட்டத்தை அரசாங்கம் ஏற்படுத்தியுள்ளது. ஏதாவது ஒரு தொழில்துறையில் ஆற்றலை பெறுகின்ற போது தானும் ஒரு சமூக அந்தஸ்து உள்ளவன் என்ற மனநிலை ஒவ்வொரு சிறை கைதிகளுக்கும் ஏற்படுகின்றது. அரசாங்கம் முன்னெடுக்கின்ற இந்த வேலை திட்டத்தை வெற்றி பெற செய்வதற்கு கூட்டு பொறுப்பு அவசியமாகும். எனவே அரசு ஊழியர்கள் என்ற வகையில் தங்களுடைய பொறுப்புகளை உணர்வுடன் மேற்கொள்வீர்கள் என நம்புகின்றேன் என அவர் தெரிவித்தார்.
விவசாயிகளுக்கான நஷ்டஈடு வழங்கப்படும் என வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
வரி விதிப்பால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்படுமா என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பாராளுமன்றத்தில் இன்று கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் காப்புறுதி செய்துள்ள விவசாயிகளுக்கு மட்டுமே நஷ்ட ஈடு வழங்கப்படும். விவசாயிகளின் அறுவடையை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கான நிதியை பெற்றுக் கொடுப்பதற்கும் நாம் நடவடிக்கை எடுப்போம் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
கிருஷாந்தி படுகொலை வழக்கின் குற்றவாளியாக தற்பொழுது சிறையில் இருக்கும் ராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அனுர அரசாங்கத்திற்கு ஆகப்பெரும் ஒரு கரையாக அமையும் என தமிழ் பேரரசு கட்சியின் பொதுச் செயலாளர் வ கௌதமன் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிரை பாதுகாக்க வேண்டிய தேவை தற்பொழுது அனைத்து தரப்பினருக்கும் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் செம்மணியில் நூற்றி முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னமும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை வெளியில் தெரியப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு முக்கிய சாட்சியாக சோமரத்ன ராஜபக்ஷ மட்டுமே உள்ளார். செம்மணியில் புதைக்கப்பட்டவர்கள் சிங்களவர்களாக இருக்கலாம் என தென்பகுதி அரசியல்வாதிகள் கூறுகின்றனர். ஆனால் ராணுவத்தினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களே செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என காணாமலாக்கப்பட்டோரது உறவுகளும் தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் பிரமுகர்களும் சிவில் சமூக அமைப்பினரும் சர்வதேச நாடுகளில் வசிக்கும் புலம்பெயர் தமிழர்களும் கூறுகின்றனர். இந்த நிலையில் சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டால் அது முன்னாள் ஜனாதிபதிகளான ஜே ஆர் ஜெயவர்தன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோரின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற வன்முறைகளுக்கு ஒப்பானதாகவே கருதப்படும். அது அனுர அரசாங்கத்தின் ஆட்சிக்கு ஆகப்பெரும் கரையை கட்டாயம் ஏற்படுத்தும். எனவே சர்வதேச விசாரணைகளுக்கான வாக்குமூலத்தை வழங்குவதற்கு குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ அனுமதிக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதிகள் விரைந்து சோமரத்ன ராஜபக்ஷவின் வாக்குமூலங்களை ஆவணப்படுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜாய்ஸ் மோஸ்டின் ஆகஸ்ட் ஆறு முதல் பத்து வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார்.
இவ்விஜயத்தின் போது ஆளுநர் நாயகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பண்டாரகம, மிரிஸ்ஸ மற்றும் வெள்ளிகம ஆகிய இடங்களில் ஆஸ்திரேலியாவால் ஆதரிக்கப்படும் பல திட்டங்களையும் ஆளுநர் நாயகம் பார்வையிடவுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.